மறுபடியும் குயிஸ் தான். குயிஸ்ன்னு சொன்னோன்னா என்னப்பா ஒரே குயிஸாக இருக்கேன்னு நினச்சிடாங்க. உடனே ப்ரைஸ் உண்டு. ஓகே, சரியா? சொன்ன உடனே ப்ரைஸ் உண்டு. வேதத்தில் வந்துட்டு அநேக காரியங்கள் இருக்குது. மலை இருக்குது, தண்ணீர் இருக்குது, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியாது. இப்போ அதே போல் வேதத்தில் இருக்கிற ஒரு காரியத்தை, ஒரு சம்பவத்தை, இல்லைன்னா ஒரு வேர்டை நான் வந்துட்டு உங்கள்கிட்ட கேட்பேன். இப்போ வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு கயிறு, அதை வந்துட்டு நான் உங்கள்கிட்ட கேட்பேன். அது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு சொல்கிறவங்களுக்கு உடனே ப்ரைஸ். சரியா? ஓகே, குயிஸுக்கு போயிடலாம். வெங்காயம் அது வந்துட்டு வேதாகமத்தில் எங்கே இருக்குது அதை வந்துட்டு கண்டுபிடிங்க. எல்லார்ட்டும் Bible இருக்குதா? Bible இல்லாதவங்க சொல்லுங்கள், ரெடி பண்ணி கொடுப்பாங்க. வெளியே இருக்குது, எடுத்து கொடுப்பாங்க. யார்ட்டையாவது Bible இல்லாமல் இருக்கா? Bible எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க கை தூக்குங்க, Bible எடுத்து கொடுப்பாங்க. ஆ ஆ Bible எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். என்கிட்ட Bible இல்லை தேடகு அப்படின்னு சொல்லி டைம் ஒரு டூ மினிட்ஸ் எடுத்துக்கோங்க. எல்லாரும் Bible எடுத்துக்கோங்க. ஆ Bible யாருக்காவது வேணும்னா கேட்டு கொடுங்க பிரதர். ஓகே, ரெடியா? அப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெங்காயம் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். ஆ ஆ ஒரு ஒரு மைக்கு கொடுத்துருங்க தம்பி, ஒருத்தர் வாப்பா. ஃபஸ்ட்டு சொல்கிறவங்க கை தூக்கி சொல்லணும், சரியா? ஆ எழும்பி நின்று வாசிக்கணும். ஓகே
நான் எகிப்திலே கிரயம் இல்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொமட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம்.
ஓகே, ப்ரைஸ் கொடுத்துடலாமா? எல்லாரும் கிளாப் பண்ணிருங்க. வாங்க, கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் ப்ரைஸ் கொடுத்துடலாம். அவங்க என்ன வாசித்தாங்க சத்தமாக சொல்லுங்க. வெங்க அவங்களுக்கு வெங்காயமே ப்ரைஸாக கொடுத்துடலாம், சரியா? ஓகே, அடுத்தது எண்ணெய். எண்ணெய் என்ற வார்த்தை வேதாகமத்தில் எங்கே இருக்கு? வாசிங்க, எழும்பி வாசிங்க, கை தூக்கிடுங்க உடனே.
ஆமென். எழுந்து நின்னுட்டோம்.
ரெஃபரன்ஸ் சொல்லி வாசிங்க.
சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பத்து. என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
புது எண்ணெய் அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துருவோமா? எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. வாங்க, ஓகே, அடுத்து சிறு பயறு இல்லைன்னா பயிறு வேதாகமத்தில் எங்கே இருக்கு? பயிறு இல்லைன்னா சிறு பயறு, இந்த வார்த்தை வேதாகமத்தில் எங்கே இருக்கு? ஆதி ஆகமத்திலேருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வர தேடி எடுத்துக்கலாம். வாசிக்கிறவங்க கை தூக்கி. ஆ ஓகே ஓகே, அவங்க அவங்க ஃபர்ஸ்ட் எழும்புனாங்க. ஓகே, ஆ ஓகே வாசிங்க.
கரெக்டாக தெரியல. Genesis twenty five verse thirty four.
ஆ வாசிங்க.
அப்பொழுது யாக்கோபு ஏசாவ ஏசாவுக்கு அப்பத்தையும் பயின்ற கூழையும் கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான். இப்படி ஏசா தன் சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான்.
இல்லை, பயிறு, பயிறுன்னு வார்த்தை வரணும். ஆ வாசிங்க சிஸ்டர். நீங்கள் ஆ
மெத்தையையும் கலக்கங்களையும் மண்பாண்டங்களையும் கோதுமையையும் வார்கோதுமையையும் மாவையும் வறுத்த பயிரையும் பெரும் பயிற்றையும் சிறு பயிற்றையும் வறுத்த சிறு பயிற்றையும்.
எல்லா பயிரும் வந்துட்டு கிளாப் பண்ணிடலாமா? வாங்க சிஸ்டர். ஆ வாங்க வாங்க, நீங்கள் வாங்கி அவங்களுக்கு கொடுங்க. சரியா? கிளாப் பண்ணிடுங்க. சரி, ஓகே. அடுத்தது ஆ ஆ ஓகே. இனி அடுத்தது வந்துட்டு ஒரு ஆளுக்கு ஒரு சான்ஸு. இனி சொன்னவங்க இனி சொல்லக்கூடாது, இனி அடுத்தவங்க அவங்க சொல்லலைன்னா திரும்ப உங்கள்கிட்ட வரோம். சரியா? உப்பு ஈஸியாக எடுக்கலாம், அநேக இடத்துல இருக்கு உப்பு. உப்பு எலும்பி எலும்பி சொல்லுங்க பிரதர். வாசி ரெஃபரன்ஸ் சொல்லி சொல்லுங்க. ஓகே, அது இனி கிடையாது, இனி வேற நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு உப்புக்கு. ஆ ஓகே ஓகே பிரதருக்கு கொடுங்க. ஆ தம்பி வாசிப்பா.
ஒரு
யாரா எடுத்தீங்கன்னா எடுத்து ரெடியா இருங்க. ஓகே, த தம்பி ரெடியா இருக்காரு.
ஒரு ஒரே ஒரு யோசுவா இரு இருடா ஒரு நிமிஷம் ஓ சோடஸ் யோசுவா யோசுவா யோஸ் பதினஞ்சு ரெண்டு பதினஞ்சு ரெண்டு யோசுவா பதினஞ்சு.
த இல்லை ஓகே ஓகே தம்பி ஓகே.
மத்தேயு அஞ்சு பதிமூணு நீங்கள் பூமிக்கு உப்பாய்.
இங்க இங்க வேற ஃபர்ஸ்ட் யாரோ எழும்புனாங்க. யார் எழும்புனா? ஆ ஓகே ஓகே சிஸ்டர், நன்றி. ஓகே, வாசி வாசித்துருங்க, மைக்கில் வாசித்துருங்க.
நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்?
எதனால் சாரமாக்கப்படும்? இப்போ உப்பு அவங்களே ப்ரைஸாக கொடுத்துடலாம். சரியா? வந்துருங்க. ஓகே வாங்க சிஸ்டர். கிளாப் பண்ணிடலாமா?
வெந்தயம். ஒரு ஒருத்தர் பாருங்க, யார் ஃபர்ஸ்ட் கை தூக்குறான்னு சொல்லி பாருங்க. ஆ, ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு வெந்தயம் எடுத்துட்டு எழும்புங்க சிஸ்டர். ஆமாம், எடுத்துட்டு எழும்பு, கை தூக்கிடுங்க. கை வெந்தயம் வெந்தயம் ஆ ம் வெந்தயம். ஓகே.
மத்தேயு இருபத்தி மூணுல மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒரு தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி அந்த மாதிரி.
ம் ஆ ஓகே ஓகே, கிளாப் பண்ணிடலாமா? ஓகே சிஸ்டர் வந்துருங்க. ஓகே, அவங்களே வெந்தயமே ப்ரைஸாக கொடுத்துடலாம், சரியா? அடுத்த சீரகம். ஓகே, வேற ஒருத்தர் எடுத்து வாசிங்க.
Praise Lord. Praise Lord.
ஆ, ஆண்கள் பகுதி, ஆண்கள் பகுதியில் ஒருத்தரும் பிரைஸ் வாங்கின மாதிரி இல்லை. ஆ ஓகே ஓகே. ஓ, அதனால சரி சரி. அப்போ அடுத்த ஆண்களுக்குள்ள கொஸ்டின் கேட்கலாம், சரியா? ஆ okay
Isaiah twenty-eight verse twenty-five. When he has lev- leveled its surface, he does not sow the black cumin and scatter the cumin plant, the wheat in rows and the barley in the appointed place and the spelt in its place.
Okay, எல்லாரும் கிளாப் பண்ணிடலாமா? தம்பி வா தம்பி, தம்பிக்கு சீரகத்தை பரிசா கொடுத்துடலாம். நாம் சரி, அரிசி இல்லைன்னா அரிக்கட்டு, இது எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடியது, லேடிஸ்ன்னு சொல்ல. ஆ, அரிசி சிஸ்டர் கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ண. அரிசி ஆண்கள் பக்கம் ரெடியா இருக்கீங்களா? அரிசி எல்லாரும் பெண் அரிசி. ஆ சரி, அரிசி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம்.
அரிக்கட்டு குடுவா.
ஆ ஆ ஆ வாசிக்காத ஆள். ஓகே சிஸ்டர் கொடுங்க.
ரெண்டு நாளாம் ரெண்டு
அரிசி
வாசிங்க பிரதர். இதெல்லாம் என்ன?
ஆ சிஸ்டர் ஃபர்ஸ்ட் எழும்புனாங்க brother. Next question. Okay
அஹ், ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ஏழு. நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றார்.
okay ah ah okay okay clap பண்ணுங்க. சிஸ்டர் வந்துருங்க. சிஸ்டர் வந்துட்டு அரிசியை ப்ரைஸாக கொடுத்துடலாம். சரியா? வாங்க சிஸ்டர். எழுதுகோல். இது வந்துட்டு லேடிஸுக்குள்ள கொஸ்டின்னு சொல்ல முடியாது. எழுதுகோல் சொல்லலாம்.
என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது. நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன். என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. சங்கீதம் நாற்பத்தஞ்சு ஒன்று.
ஓகே, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணிடலாமா? சிஸ்டருக்கு எழுதுகோல் கொடுத்துடலாம். அடுத்தது அளவுகோல். அளவுகோல் தெரிஞ்சவங்க கை தூக்கிட்டு எழும்புங்க. ஆன்சர் தெரியும்னு சொல்கிறவங்க கை தூக்கிட்டு எழும்புங்க. ஆ ஓகே ஓகே, நீங்கள் ரெஃபரன்ஸ் சொல்லி சொல்லுங்க. ஆல்ரெடி நீங்கள் சொல்லிட்டீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுத்தது அடுத்த ஆ அடுத்த சான்ஸ் உங்களுக்கு தான். ஓகே, வேற யாராவது சிஸ்டர்ஸ்? ஆ ஓகே
இருங்க, எடுத்துடுறேன்.
ஓகே, வேற யாராவது ரெடியாக இருக்கீங்களா?
பதினொன்று ஒன்று.
ஆ okay
பின்பு கைக்கோலுக்கும் ஒப்பான ஒரு அளவுகோல் என்னிடத்தில் கொடுக்கப்பட்டது.
okay okay, very good, clap பண்ணிடலாம்.
அப்பொழுது தேவதூதன் நின்று என்
பிரதருக்கு அளவுகோலே வந்துட்டு ப்ரைஸாக கொடுத்துடலாம். ஓகே, அடுத்தது பருப்பு. பருப்பு
பருப்பு
ஆண்கள் பக்கத்தில் யாராவது ரெடியாக இருக்கீங்களா? யாரும் தேடின மாதிரியே இல்லையே,
பருப்பு கிரீன் கிரீன் அண்ணா பருப்பு கிரீன்.
ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஆ ஓகே, கிளாப் பண்ணிடலாமா பிரதருக்கு? ஆண்கள் சைடு ஒரு ஆள் இருக்காங்க.
பத்து நாள் வரைக்கும் தானியேல் ஒன்றாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம்.
ஓகே
பத்து நாள் வரைக்கும் உமது அடியேனை சோதித்து பாரும், எங்களுக்கு புசிக்க பருப்பும் முதலான மரிக்கறி மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரும் கொடுத்து.
ஓகே ஓகே, பிரதர் வந்துருங்க. கிளாப் பண்ணிடலாமா? Very good.
பிரதருக்கு வந்துட்டு பருப்பே நம்ம ப்ரைஸாக கொடுத்துடலாம். ஓகே, அடுத்த கடுகு. கடுகு வந்துட்டு
லேடிஸ்.
சொன்னவங்க நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்களா சிஸ்டர்? இல்லை. Okay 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 ஆ okay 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 வாசிங்க சிஸ்டர். ரெஃபரன்ஸ் சொல்லி வாசிங்க.
Matthew Matthew thirteen verse thirty one.
Okay
வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான்.
ah okay, very good. Clap பண்ணிடலாமா? சிஸ்டர் வந்துருங்க. கடுகே சிஸ்டருக்கு ப்ரைஸாக கொடுத்துடலாம். பிரதர்ஸ் எல்லாம் சொல்ல ரெடியாக தான் இருக்காங்க. என்ன பெண்களுக்குள்ள அந்த மசாலா ஐட்டங்கள்னாலா? சரி, அடுத்தது வெள்ளை பூண்டு. வெள்ளை பூண்டு என்ன மூணு கொஸ்டின் தான் இருக்கு. வெள்ளை பூண்டு. பிரதர்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்பீடாக இருக்காங்க. ஓகே ஆ ஓகே யார ஆ ஓகே ஓகே வெள்ளை பூண்டு.
எங்கன்னு சரியா கண். பின்னும் தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனிமரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன்.
இல்லை, இது வந்துட்டு வெள்ளை பூண்டு அம்மா, இது வெள்ளை பூண்டு. ஆ ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வேற யாராரு? ஆ தம்பி ஏற்கனவே சொன்னால. ஓகே ஆ பிரதர்.
எண்ணாகமம் பதினொன்று அஞ்சு.
ஓகே சொல்லுங்க brother.
நாம் எகிப்திலே கிரம்பியம் இல்லாமல் சாப்பிட்ட மாம்ஸ் மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொமட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம்.
ஆ very good very good. Clap பண்ணிடலாம். பிரதர் வந்துருங்க. பிரதர் வாங்க பிரதர். பிரதருக்கு இப்போ நம்ம வெள்ளை பூண்டே ப்ரைஸாக கொடுத்துட்றோம். அடுத்து வந்துட்டு எல்லாரும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், ரெடி ஆயிருங்க. கோதுமை. கோதுமை. ஆ பிரதர் சொல்ல சொல்ல முன்னாடி எழும்பிட்டார் பிரதர்.
ரூத்து ரெண்டு இருபத்தி மூணு.
ஓகே
அப்படியே கோதுமை அறுப்பும் வார்கோதுமை அறுப்பும் தீரும் மட்டும் அவள் கதிர் பொறுக்கும்படிக்கு போவாசுடைய கண்டினியூ.
ஓகே நல்லா கிளாப் பண்ணிடலாம். ஏன்னா கோதுமைன்னு சொன்ன உடனே கை தூக்கிட்டாரு. ஓகே வாங்க பிரதர். பிரதருக்கு கோதுமையை ப்ரைஸாக கொடுத்துடலாம். ஓகே லாஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின். கொத்தமல்லி.
கொத்தமல்லி. ஆ சிஸ்டர் மைக்கு கொடுங்க.
எண்ணாகமம் பதினொன்னு ஏழு.
ஓகே
அந்த மன்னா கொத்தமல்லி விதையை விதையை மாத்திரமும் அதன் நிறம் முத்து போலவும் இருந்தது.
ஓகே ஓகே கொத்தமல்லி சிஸ்டர் கொத்தமல்லியே ப்ரைஸாக கொடுத்துடலாம். என்ன ஒரு ரெண்டு சான்ஸு கூட, என்ன ஒரு ரெண்டு சான்ஸ். ஓகே ஓகே உடை இல்லைன்னா வஸ்திரம். ஒன்று வந்துட்டு இந்த சைடு சொல்லுங்க, ஒன்று அந்த சைடு சொல்லுங்க. வஸ்திரம் சொல்லாதவங்க சொல்லாதவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. வஸ்திரம் வாசிக்காதவங்க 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 யாராவது? ஆண்கள் சைடு ஒருத்தங்க.
ஏசாயா அறுபத்தொன்று பத்து. கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்மா களி கூர்ந்திருக்கிறது. மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்து கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்து கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வை எனக்கு தந்தார்.
வஸ்திரம். ஓகே ஓகே கிளாப் பண்ணிடலாமா? தம்பி வாப்பா, வா தம்பி, பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. வா தம்பி, தம்பிக்கு வஸ்திரமே பிரைஸாக கொடுத்துடலாம். சரி, இனி பெண்கள் சகோதரிகள்.
பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளை.
ஓகே ஆமா, வாங்க வாங்க வாங்க, பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. வாங்க, பிரைஸ் வாங்கிடலாம், பிரைஸ் வாங்கிட்டு போங்க. வஸ்திரம் வஸ்திரனால அவங்களுக்கு வஸ்திரமே பிரைஸ். கிளாப் பண்ணிடலாமா? எல்லாருக்கும் கேம் பிடிச்சிருந்தா? ஓகே.